ஹே ஹால், நம்ம கார்த்திகா பர்த்டே எட்டாந்தேதி அன்றைக்கி முகூர்த்த நாள் வேறு. சரி நம்ம வடபழனி கோயிலுக்கு போயிட்டு வந்துடலான்ட்டு கிளம்பி போயிட்டோம். கோயிலுக்குள்ளே போனோடனே ரொம்ப கூட்டமாக இருந்ததுங்க. சாமியே பார்க்க முடியாது போல், நம்ம முருகனையே பார்க்க முடியாது போல் நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அங்கே ஒரு போர்டில் போட்டிருந்தது, குழந்த கை குழந்த வச்சுக்கிறவங்கெல்லாம் போய் சாமியை கிட்டக்க பார்த்துட்டு வரலான்னு. நான் அதுக்கப்புறம் அவர்கிட்ட போய் கேட்டேன். அவர் போய் சாமியை பாருங்கன்னாரு. அப்புறம் ஃபேமிலியாக அலோவ் பண்ணாங்க. நாங்கள் சாமியை போய் கிட்டக்க பார்த்துட்டு நல்லா தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். எனக்கு ரொம்ப ஹாப்பியாகிடுச்சு. முருகனை நான் பார்க்கவே முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்கும்போது எனக்கு திடீர்னு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சோன்னே எனக்கு ரொம்ப ஹாப்பியாகிட்டேன். இந்த பர்த்டே வந்து ரொம்ப ஸ்பெஷலாக போச்சு. ஈவினிங் போல் நாங்கள் கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டு அப்புறம் பாப்பாவுக்கு கேக் கட்டிங்கும் பண்ணலான்ட்டு கேக்கும் நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம். இந்த பர்த்டேக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தா அவள். அதே போல் அவளுக்கு ஃபேவரட்டான கேக்கும் வாங்கிட்டு வந்து கட் பண்ணிட்டோம். ரொம்ப சந்தோஷமான நாளாக இருந்துச்சு. அவளுக்கு பிடிச்ச மாதிரியும் இந்த நாள் நல்லா போச்சு. எனக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எனக்கு இந்த முருகனை பார்த்தது தாங்க ரொம்ப அதிசயமாக இருந்தது. எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு. அன்றைக்கி முருகனை பார்க்க முடியாமல் போயிடுமோன்னு நினச்ச பார்த்துட்டேன். பர்த்டேவும் நல்லா போச்சு.